இட்லி, பூரி, பொங்கல், தோசை, சோறு, சாம்பார் சாதம், பழைய சாதம், பிரியாணி இதெல்லாம் வந்து ஒரு மலிவான உணவு. அப்போ வந்து நம்ம இந்த உணவை சாப்பிட்றதுக்கு நிறைய காரணம் சொல்கிறோம். சாப்பிட்டா தான் எனக்கு நல்லா இருக்குது, சோறு சாப்பிட்டா தான் சாப்பிட்டா மாதிரியே இருக்குது, சோறு சாப்பிட்டா தான் எனக்கு தூக்கமே வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நல்ல நைட்டு வந்து எனக்கு வயிறு நிறைய சோறு சாப்பிட்டா தான் தூக்கமே வரும், அல்லது அரிசியினால் சமைக்கப்பட்ட இட்லி, பூரி, பொங்கல் இந்த மாதிரி ஐட்டம் ஏதாவது வயிறு நிறைய சாப்பிட்டா தான் நல்லா தூக்கமே வரும், இல்லைன்னா என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாமளே நமக்கு ஒரு பொய்யை நம்ம சொல்லிக்குவோம். நம்முடைய பலவீனத்துக்கு ஒரு காரணத்தை நம்ம சொல்லிப்போம். அதனால் நம்ம சோறு சாப்பிட்லன்னா நமக்கு தூக்கம் வராமல் போயிடும், வேறு வேறு அது என்னுடைய தவறு கிடையாது, எனக்கு தூக்கம் வரணும்னா நான் சோறு சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சோறுங்கிற ஒரு மலிவான உணவு, ஒரு மலிவானன்னா ஒரு மோசமான உணவு, நோயை வரவழைக்கிற ஒரு உணவு. அப்படி அதே மாதிரி அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து சோறை தவிர நீங்கள் பட்னியாக கிடந்தால் கூட நைட்டு நல்லா தூக்கம் வரும். அது அந்த உண்மையை நீங்கள் உங்களுக்கு நீங்களே நிரூபிக்கணும். நீங்கள் உங்களுக்குள்ளே ஒரு நீதிமன்றம் அமைச்சு ஒரு வழக்கு வருது, சோறு சாப்பிட்டா தான் இவருக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு வருது அப்படின்னா அதை இல்லை அது பொய்ன்னு நீங்களே உங்களுக்குள்ளே நிரூபிக்கணும். சோறு சாப்பிடாமல் படுத்து பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தூக்கம் வரும். மொதல் நாள் வந்து திடீர்னால உங்களுக்கு வந்து சோறு சாப்பிடாமல் மொதல் நாள் தூக்கம் வர்றது கொஞ்சம் கஷ்டமாக கூட இருக்கலாம். ஏன்னா திடீர்னால சோறு சாப்பிடாமல் நீங்கள் படுக்கிறீங்க. ரெண்டாவது நாள் நீங்கள் சோறு சாப்பிடாமல் படுத்து பாருங்கள், உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். அதை ஏற்றுக்கும், அந்த நிலையை ஏற்றுக்கும், மனசை ஏற்றுக்கிட்டு தூங்குறதுக்கு தயாராகிடும். மொதல் நாள் கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்கும், ஏமாற்றமாக இருக்கும். வழக்கமாக சோறு கிடைக்குமே, இன்றைக்கி ஏன் சோறு கிடைக்கல, அந்த ஏமாற்றத்தில் சரியாக தூக்கம் வராமல் இருக்கும். ரெண்டாவது நாள் தூக்கம் வந்துடும், அந்த நிலையை ஏற்றுக்கும். ரெண்டாவது நாள் அது இயல்பாகவே இன்றைக்கும் சோறு கிடைக்காது, அதனால் நம்ம தூங்குறோம், தூங்குறதுக்கான வேலையை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கம் வந்துடும். அதனால் நீங்கள் சாப்பிடவே இல்லைன்னா கூட உங்களுக்கு தூக்கம் 2-3 நாளில், ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லலாம் வந்துடும். அது மாதிரி அப்போ அதன் மூலம் நீங்கள் அவ்வளோ நாள் நம்பிக்கிட்டு இருந்தா, அவ்வளோ நாள் வரைக்கும் நீங்கள் நம்பிக்கிட்டு இருந்தீங்க, என்னது சோறு சாப்பிட்டா தான் எனக்கு தூக்கம் வரும் அப்படின்னு நீங்கள் நம்பிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அது பொய்ன்னு உங்களுக்குள்ளே நிரூபணமாகுது. அது மாதிரி பட்டினி கிடந்தால் தூக்கம் வராது அப்படிங்கிற அந்த நினப்பு உங்களுக்கு, அதை நீங்கள் பொய்ன்னு நீங்கள் தான் நிரூபிக்கணும். இப்படி நிறைய விஷயங்களை உண்மையாக பொய்யான்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பொய்ன்னு நிரூபிக்க வேண்டாம், அது உண்மையாங்கிறதையாவது சந்தேகத்திற்கு இடம் இல்லாமல் தெரிஞ்சுக்கணும். சாப்பிட்லன்னா கூட நீங்கள் வந்து 2-3 நாள் சாப்பிட்லன்னா கூட உங்களுக்கு தூக்கங்கிறது நைட்டு வந்துடும். தூங்க வேண்டிய நேரத்தில் தூக்கம்லாம் வந்துடும், அதில் எந்த தடையுமே இருக்காது. அதே மாதிரி நிறைய பேர் மொபைல் ஃபோன் பார்த்தா தான் எனக்கு நைட்டு தூக்கம் வரும் அப்படி அதுக்காகவே மொபைல் ஃபோன் பார்ப்பாங்க. மொபைல் ஃபோன் பார்க்கும்போது மூளை வந்து சோர்வடையும். மொபைல் ஃபோனில் ஏதாவது பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது மூளை ரொம்ப சோர்வடையுமா, உடனே அந்த சோர்வில் அவங்க தூங்க போயிடுவாங்க. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, இந்த மொபைல் ஃபோன் பார்க்கலன்னா எனக்கு தூக்கமே வராது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அது வந்து பொய் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் உங்களுக்குள்ளே நிரூபிக்கணும். மொபைல் ஃபோன் பார்க்காமலே இருங்க. கடை ஒரு ஒரு மொதல் நாள் என்ன பண்ணுங்கள், அதாவது நீங்கள் தூங்குறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி மொபைல் ஃபோன் பார்க்குறத நிறுத்திடுங்க.
அது மாதிரி அப்படி நிறுத்தும்போது நீங்கள் 10 மணிக்கு தூங்குவீங்கன்னா 8 மணிக்கே மொபைல் ஃபோன், டிவி, கம்ப்யூட்டர் எதுவுமே பார்க்குறத நிறுத்திடுங்க. நிறுத்திட்டிங்கன்னா ஒரு சுறுசுறுப்பாக இருக்கும். தூங்கும்போது சோர்வாக இருக்காது. சோர்வு இல்லாமலே நீங்கள் தூங்க போவீங்க. முத நாள் வந்து உங்களுக்கு தூக்கம் வராமல் இருக்கலாம். வழக்கமாக நீங்கள் எப்போ பார்த்தாலும் நைட்டு மொபைல் ஃபோன் பார்த்துட்டு தான் நீங்கள் தூங்குவீங்க அப்படின்னா, திடீர்னால நீங்கள் வந்து அந்த மொபைல் ஃபோன் பார்க்குற வழக்கத்தை நிறுத்திட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரம் நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்கல, டிவி பார்க்கல, கணினி பார்க்கல, புக்கு படிக்கல, எதுவுமே படிக்காமல் நீங்கள் ஒரு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரம் எதுவுமே பண்ணாமல் சும்மா இருந்துட்டு நீங்கள் தூங்க போகிறீங்க அப்படின்னா, சும்மா இருக்குன்னா சும்மா உட்காந்துட்டு இல்லை, யார்கிட்டயா நீங்கள் பேசிகிட்டு கூட இருக்கலாம். பேசிட்டு அப்புறம் போய் தூங்க போகிறீங்க அப்படின்னா மொதல் நாள் உங்களுக்கு தூக்கம் வராமல் இருக்கலாம். அப்புறம் ரெண்டாவது நாள் தானாக வந்துடும். ஏன்னா மொதல் நாளுங்கிறது வந்து வழக்கமாக உங்களுடைய வழக்கம்னு ஒன்று இருக்குது, பழக்கம்னு ஒன்று இருக்குது. அந்த பழக்கத்துலேருந்து நீங்கள் விடுபடும்போது மூளைக்கு ஒரு சிறிது தடுமாற்றம் ஏற்படும், சிறிது ஏமாற்றம் ஏற்படும். வழக்கமான ஒரு வேலைக்கு பழக்கப்பட்ட அந்த மூளையானது திடீர்னால நீங்கள் உங்களுடைய அந்த வாழ்க்கை முறையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறீங்க. மொபைல் ஃபோன் பார்க்காமலே நம்ம தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து எந்த மொபைல் ஃபோன் பார்க்காமலே நீங்கள் படுத்து தூங்க போகிறீங்க அப்படிங்கும்போது அதுக்கு வந்து அந்த மூளை வந்து தயாராகணும். தயாராகிட்டு அதை தூங்குவதற்கு தயார் பண்ணுறதுக்கு ஒரு நாள் ஆகும். முத நாள் தடுமாற்றமாக இருக்கும், முத நாள் சரியாக தூக்கம் வராது, ரெண்டாவது நாள் தூக்கம் வந்துடும். தூக்கம் என்பது ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லாம் இயல்பாக வந்துடும். ஏன்னா மூளை அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்கிறது, தூங்குவதற்கு தயாராகிறது. மொபைல் ஃபோன் பார்த்தா தான் எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்கிறது எந்த அளவுக்கு பொய் அப்படின்னா, நாமளே நம்ம வந்து நமக்கு நம்ம பொய் சொல்லிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். எந்த அளவுக்குன்னா, நம்ம கடந்த மொபைல் ஃபோன்லாம் இப்போ தானே வந்தது. அப்போ கடந்த காலங்கள்லாம் மக்கள் தூங்கலையாண்ணே? தூங்குனாங்க. இப்போ தானே மொபைல் ஃபோனுங்கிற ஒரு 20 வருஷமாக தானே ஆகுது. அதுக்கு முன்னாடி மக்கள் வந்து, அதுக்கு முன்னாடி டிவி இருந்திருக்கும். அதுக்கு முன்னாடி டிவி வர்றதுக்கு முன்னாடி மக்கள் வந்து அப்படி எதையுமே பார்க்காம தானே அவங்க வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. இரவானால் தூங்கி கொண்டிருந்தார்கள். அதனால் நமக்கு நாமே ஒரு பொய்யை சொல்லிக்கக்கூடாது. எப்போவுமே நாம் சொல்கிறது உண்மை தானா, நம்மளே நாமளே ஏமாற்றக்கூடாது. நாம் சொல்கிறது உண்மைதானா, நமது நம்பிக்கை என்பது உண்மைதானா அப்படிங்கிறத நாமளே நமக்கு நிரூபித்து கொள்ள வேண்டும், அல்லது சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அதனால் மொபைல் ஃபோன் பார்த்தா தான் எனக்கு தூக்கம் வரும்னு சொல்கிறீங்கன்னா அது உண்மை தான் பொய், உண்மையாக பொய்யான்னு நீங்களே உங்களுக்குள்ளே பரிசோதனை பண்ணுங்க. ஒரு நாள் மொபைல் ஃபோன் பார்க்காம இருங்க, தூக்கம் வருதா இல்லையான்னு பாருங்க. ரெண்டாவது நாள் அதே மாதிரி முயற்சி பண்ணி பாருங்க, தூக்கம் வருதா இல்லையா, நல்லா தூக்கம் வரும். ரெண்டாவது நாள் வந்துடும், முதல் நாள் வராது, அப்புறம் ரெண்டாவது நாள் வந்துடும், மூணாவது நாள் நல்லாவே தூக்கம், எப்பவும் போல் தூங்கிடுவீங்க. அப்போ இவ்வளோ நாள் நாம் நினச்சது வந்து தப்பு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படி நீங்கள் மொபைல் தூங்குவதற்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி மொபைல் ஃபோன் பார்க்குறத நிறுத்திட்டீங்க, டிவி பார்க்குறத நிறுத்திட்டீங்க, கணினி பார்க்குறத நிறுத்திட்டீங்க, புத்தகம் படிக்கிறத நிறுத்திட்டிங்கன்னா உங்கள் மூளை சுறுசுறுப்பாக இருக்கும், சோர்வே இருக்காது. சோர்வு இல்லாமல் நீங்கள் தூங்க போவீங்க. மூளையில் சோர்வு இல்லாமல் சுறுசுறுப்பாக நீங்கள் தூங்க போவீங்க. அது மாதிரி சுறுசுறுப்பாக காலையில் எழுந்திருப்பீங்க. காலையில் எழுந்திருக்கிறதுக்கும் உங்களுக்கு தயக்கமே இருக்காது. நீங்கள் நைட்டு நீங்கள் சோர்வாக தூங்கணும், மூளை சோர்வோடு தூங்குனீங்கனாக்கா இந்த மொபைல் ஃபோன், டிவி, கணினி இதெல்லாம் பார்த்துட்டு புத்தகம் படிச்சுட்டு நீங்கள் ஒரு மூளை சோர்வான நிலையில் நீங்கள் தூங்க போனீங்கனாக்கா நீங்கள் காலையில் எந்திக்கும் போதும் சோர்வாக தான் எந்திப்பீங்க. மூளை சோர்வு அங்கே அந்த சோர்வுங்கிறது மூளையில் இருக்க தான் செய்யும். தூங்கிட்டால் மூளைச்சோர்வு வந்து போயிடும் அப்படிலாம் கிடையாது. அந்த மூளைச்சோர்வு என்பது அப்படியே நீங்கள் தூங்கி முழிச்சோன்னா தொடர்ச்சியாக காலையிலையும் வந்து தொடர்ந்து வரும். அதனால் வந்து உங்களால் காலையில் எழுந்திருக்க முடியாமல் போகும். காலையில் ஒரு அதிகாலையிலேயே எழுந்திருக்க முடியாமல் உங்களுக்கு போகும். காலையில் 5 மணிக்கு எழுந்திருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் உங்களால் முடியாது. ஏன்னா நீங்கள் மொதல் நாள் நல்லா நைட்டு 2 மணி நேரம் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 2-3 மணி நேரம் நல்லா மொபைல் ஃபோன் பார்த்துருப்பீங்க, பொழுதுபோக்கு நிகழ்ச்சி, டிவி பார்த்துருப்பீங்க, கணினி பார்த்துருப்பீங்க, அல்லது புத்தகம் படிச்சிருப்பீங்க. இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து மூளை ரொம்ப சோர்வடைஞ்ச நிலையில் நீங்கள் தூங்குவீங்க. தூங்கும்போது மறுநாள் காலையில் உங்களால் சரியாக எழுந்திருக்க முடியாது. ரொம்ப நேரம் வரைக்கும் தூங்குவீங்க. 6 மணி வரைக்கும், 7 மணி வரைக்கும் கூட நீங்கள் தூங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதே நேரத்தில் நீங்கள் வந்து மொதல் நாள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி 2 மணி நேரத்துக்கு முன்னாடி மொதல் நாள் நைட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்குறீங்க, மொபைல் ஃபோனில் என்ன பார்க்குறீங்க, கணினியில் என்ன பார்க்குறீங்க, உங்கள் அலுவலக சம்மந்தமான வேலைகளை பார்த்தா மூளைச்சோர்வு வர்றதுக்கு வாய்ப்பு குறைவு. அதை நீங்கள் வந்து ஒரு பாட சம்மந்தமான விஷயத்த, நீங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறீங்க, கல்லூரியில் படிக்கிறீங்க, பாட சம்மந்தமான விஷயத்தை தான் நான் மொபைல் ஃபோன்லேயும் கணினிலையும் பார்க்குறேன், அப்போ எனக்கும் மூளைச்சோர்வு வருமா அப்படின்னா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பொழுதுபோக்கு சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரமாக பார்த்தீங்கன்னா, அல்ல 1 மணி நேரம் பார்த்தாலே உங்களுக்கு மூளைச்சோர்வு வரும். பொழுதுபோக்கு சம்மந்தமாக. உங்கள் அலுவலக சம்மந்தமாக நீங்கள் இப்போ ஒரு புத்தகத்தை படிக்கிறீங்க, அல்லது கணினி பார்க்குறீங்க, அல்லது மொபைல் ஃபோன் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மூளைச்சோர்வு ஏற்படுவதற்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு, வராதுன்னு தான் சொல்லணும். ஆனால் அந்த பொழுதுபோக்கு சம்மந்தமாக நீங்கள் பார்க்குறீங்க, சினிமா பார்க்குறீங்க, ஆடல் பாடல் ஏதாவது ஒன்று சினிமா சம்மந்தமானது அல்லது முகநூல் சம்மந்தமானது, யூடியூப் சம்மந்தம் ஏதாவது பொழுதுபோக்கு சம்மந்தமான விஷயத்த நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா தூங்குறதுக்கு முன்னாடி 1 மணி நேரமாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மூளைச்சோர்வு வரும். உங்களால் அதிகாலை எழுந்திருப்பது ரொம்ப கஷ்டம்.